சிறப்பு கோக்லாம் விற்பனை கண்காட்சி கோவை சுகுணா மண்டபத்தில் துவங்கியது துவங்கியது மண்டப பொங்கல் பண்டிகை சிறப்பு விற்பனை கண்காட்சியாக நடைபெறும் இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடை அணிகலன்கள் நகைகள் விற்பனைக்கான நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளிடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோக்லாம் ஷாப்பிங் கண்காட்சி கடந்த பத்து ஆண்டுகளாக வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகிறது இந்நிலையில் பொங்கல் பண்டிகை சிறப்பு விற்பனை கண்காட்சியாக கோவை அவிநாசி சாலையில் உள்ள சுகுணா மண்டப அரங்கில் கோக்லாம் தமது விற்பனை கண்காட்சியை துவங்கியது ஜனவரி பத்து பதினொன்று பனிரெண்டும் தேதி என மூன்று நாட்கள் நடைபெறவுள்ள இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடைகள் பரிசு பொருட்கள் வீட்டு அலங்கார பொருட்கள் என நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன குறிப்பாக பொங்கல் பண்டிகை வருவதையொட்டி பெண்களுக்கான பல்வேறு விதமான ஆடைகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன முன்னதாக கோக்ளம் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்கள் ஹூனா மற்றும் ராகுல் தலைமையில் நடைபெற்ற கண்காட்சி துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக அனுஷா ராகவ் டாக்டர் பிரியதர்ஷினி திலகவதி மதனகோபால் தர்ஷனா சந்திரகாந்த் ரோகிணி ஆனந்த் லயன் ஜோய்ஸ் சுக்வியா ஆகியோர் கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர் கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர்களாக ஹூனா மற்றும் ராகுல் ஆகியோர் ஷாப்பிங் கண்காட்சி குறித்து பேசுகையில் இந்த ஆண்டு பொங்கல் சிறப்பு விற்பனை கண்காட்சியாக துவங்கப்பட்டுள்ளதாகவும் ஷாப்பிங் செய்ய வருபவர்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களுக்கான அரங்குகளும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பாக கண்காட்சியில் பெண்களுக்கான லேட்டஸ்ட் மாடல் ஆடைகள் கல்கத்தா லூதியானா குஜராத் டெல்லி ஜெய்ப்பூர் புனே என இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் பிரத்யேகமாக விற்பனை செய்யப்படுவதாக தெரிவித்தனர் மேலும் கண்காட்சியில் ஆடை ஆபரணங்கள் குழந்தைகளுக்கான கைவினைப் பொருட்கள் பிரபல கலைஞர்களால் உருவாக்கப்பட்ட ஹேண்ட் பேக்குகள் பிரத்யேக டிசைன்களில் உருவாக்கப்பட்ட காலணிகள் பெண்களுக்கான ஜிமிக்கி கம்மல் வளையல் வெள்ளி அணிகலன்கள் போன்றவை இடம்பெற்றுள்ளன குறிப்பாக பெண்கள் பயன்படுத்தும் இயற்கை முறையிலான கலை பொருட்கள் சிகை அலங்காரப் பொருட்கள் முக அலங்காரப் பொருட்கள் வாசனை திரவியங்கள் போன்றவற்றிற்கு தனித்தனி அரங்குகள் அமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர் ஜனவரி பனிரெண்டாம் தேதி வரை நடைபெறவுள்ள இதில் கோவை திருப்பூர் ஈரோடு நாமக்கல் உதகை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வாடிக்கையாளர்கள் வந்து பொருட்களை ஆர்வமுடன் வாங்கி செல்வதாக தெரிவித்தனர் ஈவெண்ட் வந்து நியர்லி ஒரு டெக்கேடு டெக்கேடாக நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன் இந்த ஸ்டால்ஸ் இங்கே இருக்கிற ஸ்டால்ஸ் சுகுணாவில் இந்த தடவை வந்து சுகுணாவில் வந்து அவங்க போட்டிருக்காங்க நிறைய ப்ளேஸஸ்லாம் அவங்க ஹோஸ்ட் பண்ணுவாங்க ஏரே ஆஃப் ஸ்டால்ஸ் வெரைட்டிஸ் நிறைய வெரைட்டிஸ் இருக்கும் டென்த் லெவன்த் அண்ட் டுவெல்த் சுகுணா கல்யாண மண்டபத்தில் நடக்குது எல்லாரும் வந்து பாருங்கள் இது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வேறே எங்கேயுமே உங்களுக்கு பார்க்க முடியாது ஹெனா அண்ட் அவங்க ஹஸ்பண்ட் வந்து பல வருஷமா இந்த எக்ஸிபிஷன் இவெண்ட்டை நடத்திட்டு இருக்காங்க அவங்க வந்து ஒரு சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டியோடு இதை இருக்காங்க நாட் ஓன்லி விமன் ஆண்டர்ப்ரூனர்ஸ் நிறைய விமன் ஆண்டர்ப்ரூனர்ஸ் இங்கே ஸ்டால் போட்டிருக்காங்க பட் அது போக சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி என்றது வந்து ரொம்ப கொஞ்சம் ஸ்பெஷல் விமென்ஸ்கெல்லாம் கூட அவங்க வந்து ஃப்ரீயாக ஸ்டால்ஸ் கொடுக்குறாங்க இங்கே அவங்களும் இங்கே ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க எல்லாரும் வந்து ஃபேமிலியோடு வந்து இந்த ஸ்டால்ஸ் எல்லாம் விசிட் பண்ணுங்கள் யூல் ஹேவ் அ வெரி குட் டைம் ஃபுட் கோர்ட் இருக்கு இங்கே வந்து நீங்கள் வந்து எக்ஸிபிஷனில் இருக்கிற எக்ஸிபிஷனை சுற்றி பார்த்த பிறகு ஃபுட் கோர்ட்டில் நல்லா நீங்கள் என்ஜாய் பண்ணிவிட்டு உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம் டோன்ட் மிஸ் திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி டென்த் லெவன்த் அண்ட் டுவெல்த் அட் சுகுணா கல்யாண மண்டபம் எல்லோரும் வந்துருங்க தேங்க் யூ அனைவருக்கும் காலை வணக்கம் கோக்லாம் கிளாம் த ப்ரைட் ஆஃப் கோயம்புத்தூர் இன்னைக்கு வந்து கோக்லாம் வந்து கோயம்புத்தூரில் டிசம்பர் டென் லெவன் டுவெல் இந்த மூணு நாள் வந்து ஒரு ஃபேஷன் எக்ஸிபிஷன் இங்கே வந்து சுகுணா கல்யாண மண்டலத்தில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இது வந்து இந்த எக்ஸிபிஷனுங்கிறது அவங்க தொடர்ந்து இந்த போல் கோயம்புத்தூர் பகுதி மக்களுக்காக இந்த எக்ஸிபிஷனை தொடர்ந்து பல ஆண்டு காலம் ஹீனாவும் ராகுல் அவர்களும் மிக சிறப்பாக நடத்திட்டு வர்றாங்க இந்த ஆண்டு பொங்கலை முன்னிட்டு நம்ம எல்லாருக்குமே வந்து இங்கே வந்து ஷாப்பிங் பண்ணுறதுக்காக அவங்க வந்து ரொம்ப அழகாக இந்த எக்ஸிபிஷனை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க இதில் வந்து கிட்ஸு பெண்களுக்கான ஆடை ரகங்கள் மற்றும் இங்கே ஃபுட்கோர்ட்டு மற்றும் எல்லா வகையான ஷாப்பிங்க்கும் இங்கே வந்து ரொம்ப அருமையாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க இது வந்து தொண்ணூறு பர்சன்ட் கிட்டத்தட்ட உமன் ஆண்டர்பனர்ஸை வந்து ஃபோக்கஸ் பண்ணியிருக்கக்கூடிய எக்ஸிபிஷன் இது உண்மையிலே ரொம்ப பெருமையான விஷயம் ஏன்னா இன்றைக்கி பெண்களுக்கான இந்த வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு அந்த காலகட்டத்தில் ஈனாவும் ராகுலும் இந்த கோகுலாம் வந்து தொடர்ந்து பெண்களுடைய முன்னேற்றத்திற்காகவும் பெண் தொழில் முனைவோரை ஊக்கப்படுத்தணும்னு நோக்கத்திலையும் இந்த அருமையாக அந்த எக்ஸிபிஷனை தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க இந்த ஆண்டும் அது ரொம்ப சிறப்பாக தொடங்கியிருக்கு இன்னும் அடுத்த மூன்று நாட்கள் வெள்ளி சனி ஞாயிறு வரைக்கும் சுகுணா கல்யாண மண்டலத்தில் மிக சிறப்பாக நடக்க இருக்கின்றது ஸோ அனைவரும் இந்த கோகுலாம் எக்ஸிபிஷனுக்கு வந்து நம்முடைய பொங்கல் திருவிழாவை வந்து ஷாப்பிங் பண்ணணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன் இந்த கோகுலாம் இந்த ஆண்டு பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு நடக்கக்கூடிய இந்த எக்ஸிபிஷனில் கலந்துட்டு இருக்கிற அத்தனை பெண் தொழில் முனைவோரையும் வாழ்த்துறேன் பெண் தொழில் முனைவோருடைய ஊக்கத்தை கொடுத்துட்டு கொடுக்குற ஹீனாவையும் ராகுலையும் வாழ்த்துறேன் அனைவரும் இந்த பொங்கல் எக்ஸிபிஷன்ல கோகுலாம்ல வந்து கலந்துட்டு உங்களுடைய ஷாப்பிங்கை பூரா பண்ணுங்கன்னு கேட்டுக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் நன்றி வணக்கம்